என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நல்ல செய்தியோடு நீண்ட நேரமாக உன் தாயானவள் காத்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு கால் வலிக்கின்றது, என் பிள்ளை என்னை உடனே உள்ளே அழைத்து விட வேண்டும் என்று அம்மா ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, விடியலிலேயே உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று நான் நிற்கிறேன் என்றால் அம்மா இரவிலேயே உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து விட்டேன் என்று அர்த்தம். அத்தனை ஆர்வம் உன் தாயானவள் எனக்கு. ஏனென்றால் என் பிள்ளை தன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்து விடாதா என்று ஏங்கி ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்று எனக்கு தெரிந்துவிட்டால் நான் அதனை உன்னிடத்தில் சொல்லாமல் விட்டுவிட முடியுமா? நிச்சயமாக உன்னிடத்தில் அதனை கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை நாம் எதிர்பார்த்ததை எல்லாம் சட்டென்று கொடுத்து விடுவதில்லை. அதே நேரத்தில் எதிர்பாராத பல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து தருகின்றது. ஏற்றுக்கொள்வதா விட்டு விடுவதா என்று தெரியாமல் நீயும் அந்த நேரத்தில் மனம் காயம் கண்டு நின்று கொண்டிருப்பாய். உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமுமே அதோடு முடிந்து விட்டதாக நீ நினைத்து விடுகின்றாய். ஆனால் எது கிடைக்கின்றதோ அதில் உன்னுடைய சந்தோஷத்தை நீ முழுமையாக செலுத்துவாயானால் இந்த வாழ்க்கை உன்னை விட வேறு யாராலும் சந்தோஷமாக வாழ முடியாது என்கின்ற ஒரு நிலையை எட்டும். அந்த அளவிற்கு அதி அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய இந்த ஒரு எண்ணத்தினால் மாறும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் உன்னுடைய மனதுதான் அதை ஏற்றுக்கொள்ளும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலுமே உனக்கென்று இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க நினைக்கின்றதோ அதை சரியாகத்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. எதிலிருந்தும் உன்னை விட்டுவிட நினைப்பது கிடையாது. நீ எப்படி பெற்றுக்கொள்கிறாய், எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கானதாக மாறும் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, உன்னால் என்னவெல்லாம் சாதிக்க முடியும் என்று நினைக்கின்றாயோ அதன் மீது உன்னுடைய கவனத்தை நீ செலுத்திக் கொண்டே இருக்கிறாய். நீ எதன் மீது கவனம் செலுத்தினாயோ அது உனக்கான மனநிறைவை தரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த வெற்றி உனக்கு கிடைக்கப் போகின்றது. எப்பொழுதுமே நான் இப்படித்தான் என்று எண்ணி நீ மனதளவில் காயப்படுவதை விட என்னதான் நடக்கும் என்று சொல்லி நீ கொஞ்சம் மனதைரியத்தோடு இருந்து பார். எந்த நாளாக இருந்தாலும் அந்த நாள் உனக்கான நாளாக மட்டுமே இருக்கும். எப்பேற்பட்ட விடியலாக இருந்தாலும் அது உனக்கு மட்டுமே சொந்தமான விடியலாக இருக்கும். இந்த வராகியினுடைய அன்பினை கொண்டு நீ எதிர்பார்க்கின்ற வெற்றியை உன்னால் பெற முடியும் என்று அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, நான் உனக்குள் இருக்கின்றேன். உனக்குள்ளிருந்து நீ செய்கின்ற விஷயங்களில் தவறு எது சரி எது என்று சுட்டி காட்டுகின்றேன். எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று நான் எப்பொழுதுமே உனக்கு வழி நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அவ்வளவு எளிதாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் நடக்கவும் இல்லை. அவ்வளவு எளிதாக உன்னை விட்டு எதுவும் விலகிச் செல்லவும் இல்லை. உன்னை விட்டு சென்ற ஒரு விஷயத்திற்காக மனம் வருந்துவதை நிறுத்திவிட்டு விலகிச் செல்வதை வழியனுப்பி வைத்து விடுவதுதான் உனக்கு நல்லது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். வேண்டாம் என்று நினைக்கின்ற விஷயங்கள் உன்னை தேடி வருகிறது என்றால் அந்த விஷயத்தை நீ உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றுவதற்கான முயற்சிகளை தெளிவாக செய்து கொண்டிரு. என் பிள்ளையே, வராகி சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். நான் சொன்னது என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. அதை நீ எப்படி ஏற்றுக்கொண்டு வாழப்போகிறாய் என்பதில்தான் உன்னுடைய வாழ்க்கை அடங்கி இருக்கிறது. நீ எதையுமே தெளிவாக எதிர்கொண்டாயானால் உனக்கென்று நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை வந்து சேர்ந்து விடும். எப்பேற்பட்ட துன்பத்தையும் நிச்சயமாக நீ கடந்து விடுவாய். வருவதை ஏற்றுக்கொள், செல்வதை விட்டு விலகி நில் என்று அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, இப்பொழுது சில காலமாக நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலுமே ஏதாவது ஒரு சந்தோஷம் ஒளிந்து இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்கின்றாய். ஆனாலும் என்னவோ அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரும் பொழுது சட்டென்று உன்னால் அதனை சகித்து கொள்ள முடியவில்லை. அடுத்தது என்ன செய்வது என்று உனக்கு புரியவில்லை. நம் வாழ்க்கை பயணம் எதை நோக்கியதாக இருக்கிறது என்பதனை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. நாம் எதிர்பார்த்தது எல்லாம் நமக்கு நடக்கவில்லையே, நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நமக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ நிச்சயமாக மன வருத்தத்தில் தான் காணப்படுகின்றாய். ஆனால் ஒன்று உன் மனது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா?
என்னவாக நடந்தாலும் சரி, நான் துணிச்சலாக வாழ்வேன். ஒரு முறை உன் பிரச்சனைகளை நீ எதிர்த்து நின்று பார். இனிமேல் உன்னிடத்தில் வருவதற்கு அது பயப்படும். நீ ஓட ஓட உன்னை துரத்தி கொண்டே வரும். எப்பொழுது நின்று திரும்பி பார்க்கிறாயோ அப்பொழுதுதான் அது யோசிக்க தொடங்கும். அதனால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொண்டு அது உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை அனுபவிக்க தயாராக இரு. எல்லோருக்கும் வாழ்க்கை இது போன்ற வாய்ப்புகளை கொடுப்பதில்லை. ஆனால் உனக்கு கொடுத்திருக்கும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் நீ தவிர்த்து விடாதே. நல்லது எதுவென்று நீ யோசிக்கின்ற நேரத்தில் தீயவை எல்லாம் உன்னை சுற்றி வந்து நின்று கொண்டிருக்கும். இரண்டையும் ஒரு சேர பார்க்க தொடங்கு. எல்லாவற்றையும் வாழ்க்கையில் சரிசமமாக நடத்த தொடங்கு. என் குழந்தையே, இன்றிருக்கின்ற மனிதர்களை நீ நன்றாகவே பார்க்கத்தான் செய்கின்றாய். அதிகாரம் தன் கைகளில் இருக்கிறது என்று தெரிந்துவிட்டால், தனக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று யோசித்து விட்டால், அதனால் எத்தனை சிறிய மனிதன் பாதிக்கப்பட்டாலும், எத்தனை கஷ்டத்தை அனுபவிக்கிறவன் பாதிக்கப்பட்டாலும் அதை பற்றி அவர்கள் ஒரு நாளும் கவலைப்படுவதில்லை. அதை பற்றிய கவலையும் அவர்களுக்கு தேவையில்லை என்று நினைக்கின்றார்கள். தனக்கானது நடக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறதே தவிர ஒரு பொழுதும் அடுத்தவர்களை பற்றிய எண்ணங்களும் சிந்தனைகளும் அவர்களுக்குள் இருப்பதில்லை. இப்பேற்பட்ட கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள், சுயநலமான எண்ணங்களை கொண்ட இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்வது என்பது உனக்கு கடினமான விஷயமாக மாறிவிட்டது. ஆனால் நீ நினைத்தால் அது முடியும். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக்க நிச்சயமாக உன்னால் முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகி உடனிருந்து உன் வெற்றியை உன்னிடத்தில் கொடுப்பேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். அடுத்தவர்களின் வார்த்தைகள் ஒரு நாளும் உன் மனதை காயப்படுத்தக்கூடாது. எந்த விஷயம் உனக்கு நடக்கக்கூடாது என்று உன்னை மனதளவில் காயப்படுத்த துடிக்கின்றார்களோ அந்த விஷயத்தை இவர்கள் முன்னிலையில் நீ சாதித்து காட்ட வேண்டும். உன்னால் முடியாது, உனக்கு நடக்காது என்று சொல்வதற்கு இங்கு எதுவுமே இல்லை. ஏனென்றால் நீ அத்தனை நல்ல குழந்தை அல்லவா? எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் தெளிவாக பெறுவதற்கு நீ தயாராக இருந்திருக்கின்றாய். உனக்கானது என்ற ஒன்று இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்றால் அதை நிச்சயமாக நீ மனதார ஏற்றுக்கொள்கின்றாய். இனிமேல் எதை நினைத்தும் வருத்தமில்லை, யாரை நினைத்தும் வேதனை இல்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ மனதிற்குள் தேக்கி வைத்த உன்னுடைய அத்தனை ஆசைகளையும் வெளிக்கொண்டு வர முயற்சிகளை செய்து கொண்டிரு.
ஆசை என்பது அனாவசியமாக இருக்கக்கூடாது. அத்தியாவசியமான விருப்பங்களாக இருக்கும் பட்சத்தில் அதை நீ நிறைவேற்றி கொண்டு உன்னுடைய சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்று உன் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, நான் இருக்கிறேன் உனக்காக என்றென்றும். உன்னுடைய கைப்பிடித்து உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக நல்ல பாதைக்கு அழைத்துச் செல்வேன். எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் எப்பேற்பட்ட சோதனைகளாக இருந்தாலும் நான் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு நீ ஒவ்வொரு விடியலையும் நல்லபடியாக தொடர்ந்து கொண்டே இரு. என்னை கண்டுவிட்ட பிறகு இனி என்ன கவலை? அம்மா நிச்சயமாக உன்னோடு இருக்கிறேன் என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் இத்தனை நேரம் காத்து கொண்டு நின்று உன்னிடத்தில் பேசுகிறேன் என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.